நம்ம தோட்டத்தில் சன்னமல்லி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. தினமும் வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது பூ கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு செடி தாங்க இருக்குது. அதனால் வந்து பூ கட்டுறதுக்கு தேவையான பூ இல்லைன்ட்டுங்க நான் என்ன பண்ணுவேன்னா, நாலு நாள் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தாங்க கட்டுறது. இன்றைக்கி வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பூ மட்டும் எடுத்துக்கிட்டுங்க, மம்ஸுமே நல்லா தழைஞ்சு வந்துருதுங்களா, அதுலேருந்து ஒரு பூ எடுத்துக்கிட்டுங்க கால் கட்டு கட்டுவோம் பாருங்கள். அதில் வந்து பூ வந்து மேல் பக்கம் மட்டும் வச்சுங்க கால் கட்டு கட்டுற மாதிரியே கட்டிட்டு வந்துட்டேங்க. எண்டில் வந்து இந்த மம்ஸையுமே வச்சுங்க நல்லா ரெண்டு முடி போட்டு டைட்டாக கட்டிக்கிட்டேங்க. பூ கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணேன். கட்டிட்டு இந்த மாதிரி பாருங்களேன், ஒரு பக்கம் மட்டும் கட்டியிருக்கோம் இல்லைங்களா, இந்த மம்ஸை சுற்றி இந்த சன்னமல்லியை வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டேங்க. கரெக்டாக இந்த ஒயிட்டுக்கு பர்பிள் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அது நல்லா ஒரு சின்ன செண்டு மாதிரியே இருந்தது, பார்க்கறதுக்கு செம க்யூட்டாக இருந்தது. வாசமுமே அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த பூ வந்து நாங்கள் சன்னமல்லின்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஊர் பக்கம் இந்த பூவை என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.